යං කන්ති ව්‍යාරෝසනා පටිඝ සංඥා නාඤ්ඤ මඤ්ඤස්ස දුක්ඛ මිච්ඡෙය්‍ය මාතාය.
அனுராதபுரம் மாவட்டத்தில் கல்நாவ, ஹந்துன்கம, ராஜாங்கன, ஸ்ரீமாபுர ஆகிய பகுதிகளில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணியின் ஆரம்ப நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதனிடையே குருநாகல் மாவட்டத்திலும் வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நிக்கவரட்டிய, வித்திகுலிய, முச்சந்தி, ரிதிகம, தொடம்கஸ்லாந்த பகுதிகளில் வீடமைப்பு பணிகள் இடம்பெறுகின்றன.
රජයේ ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමාට වගේම.
කවදාවත් ලංකා ඉතිහාසයේ මෙවැනි මුදල් ප්‍රදානයක්, මෙවැනි ආධාර ජනතාව බලා ගන්න පාලකයන් මැදිහත් වුණේ නැහැ.
இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் இவ்வாறு நிவாரணம் வழங்குவதற்கோ மக்களின் தேவைகளை அறிந்து செயல்படுவதற்கோ ஒருபோதும் ஆட்சியாளர்கள் முன்வரவில்லை.
අපි ඒක කරගෙන ඒකේ අපි වැඩිපුරම අවධානය යොමු කරපු ක්ෂේත්‍රය තමයි මේ නිවාස ප්‍රශ්න.
நாம் அதனை செய்து வருகிறோம்.
දැනට වාර්තා වෙලා තියෙන ප්‍රමාණයට අනුව නිවාස 6000ක් විතර තියෙනවා සම්පූර්ණ හානි වෙලා.
அதில் நாம் கூடுதலாக கவனம் செலுத்திய பகுதிதான் இந்த வீட்டு பிரச்சினை. தற்போது பதிவாகி இருக்கக்கூடிய அளவுக்கு அமைய முழுமையாக பாதிக்கப்பட்ட 6000 வீடுகள் இருக்கின்றன.
ඒ වගේම හානි නොවුණු, බාගෙට හානි වෙලා සහ හානි නොවුණාට ඒ ප්‍රදේශවලට යන්න සුදුසු නෑ කියලා තවත් 17,000 18,000 විතර වාර්තා වෙනවා.
பாதிப்பு இல்லாவிட்டாலும் அந்த பகுதிகளுக்கு செல்ல பொருத்தமற்றது எனும் மட்டத்தில் மேலும் 17,000 18,000 வீடுகள் பதிவாகியுள்ளன. இன்னும் இறுதி அறிக்கை தயாரிக்கப்படவில்லை. அன்னளவாக எடுத்துக்கொண்டால் 20,000 25,000 வரையிலான வீடுகளை புதிதாக கட்ட வேண்டியுள்ளது.
තාමත් ඒක අවසන් වාර්තාවක් හදලා නැහැ. ඒ නිසා ආසන්න වශයෙන් ගත්තොත් අපිට අලුතෙන් ගෙවල් 20,000ක් 25,000ක් විතර ප්‍රමාණයක් ගෙවල් හදන්න සිද්ධ.
ஒரு நாட்டில் இது ஒரு பெரியதொரு திட்டம். அது மாத்திரமல்ல, 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மேலும் 31,000 வீடுகளை கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා අලුතෙන් ගෙවල් 20,000ක් 25,000ක් විතර අපි හදලා
வீடமைப்பு அதிகார சபையின் ஒரு வீடு எனும் திட்டத்துக்கு அமைய 10,000 வீடுகளை நாம் கட்டுகிறோம்.
වැඩක් කරනවා. ඒ විතරක් නෙමෙයි. අපි මේ 2026 අය වෙන එකනේ තවත් ගෙවල් 31,000ක් විතර හදන්න දාලා තියෙන සල්ලි.
ஒரு கிராமத்தில் மிகவும் வறிய ஒரு குடும்பத்தை தேர்வு செய்து கிராமத்தவர்களின் ஆதரவோடு நாம் 10,000 வீடுகளை கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளோம்.
අපේ අර එක නිවසක් කියන ව්‍යාපෘති නිවාස අධිකාරියේ ඒක අපි ගෙවල් 10,000ක් හදනවා ගමක අසරණ ගෙයක් හදාගන්න බැරි කෙනෙක් තෝරලා ගමේ දරුවන් දායකව අපි එහෙම ගෙවල් 10,000ක් හදලා සැලසුම් හදලා මං දැන් නම් කරලා තියෙන්නේ.
நான் நினைக்கிறேன் தற்போதுக்கும் பெயர் பட்டியல் பெறப்பட்டுள்ளது, அப்படித்தானே? அதேபோன்று 2009 யுத்தம் நிறைவு பெற்றாலும் இன்று முகாம்களில் தங்கி வாழ்வோர் இருக்கிறார்கள். 16 வருடங்கள் முகாமுக்கு செல்லும் போது 10 வயதாக இருந்த குழந்தை இன்று திருமண வயது எட்டியுள்ளது. 60 வயதையுடைய தந்தை ஒருவர் இருந்திருப்பாராக இருந்தால் அவருக்கு தற்போது 76 வயது.
ඒ වගේම 2009 යුද්ධය ඉවර වුණාට තාම යුද්ධයේ අවතැන් කඳවුරු වල ජීවත් වෙන අය තාම ප්‍රශ්න කතා කරන මහත්මයා දැන් අවුරුදු 16ක් දරුවා
முழு காலமும் வீடு இல்லாமல் முகாம்களில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நாம் அவர்களையும் தெரிவு செய்து அங்கும் 2500 வீடுகளை கட்டுவதற்கு தலா 20 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒதுக்கியுள்ளோம். அதேபோன்று பெருந்தோட்ட பகுதிகளில் வாழும் மலையக மக்கள் அவர்களுக்கான வீடுகளை கட்டுவதற்கும் இந்திய நிதி உதவியுடன் அரசாங்கமும் இணைந்து யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
අවුරුදු 10 දරුවෙක් නම් දැන් විවාහ වෙන වයසට ආවා. නේද? ඒ කියන්නේ අවුරුදු 60ක තාත්තා කෙනෙක් හිටියත් දැන් 76යි.
அவர்கள் 31,000 வீடுகளை கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் இந்த பேரிடரினால் மேலும் 20,000 25,000 வீடுகளை கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
ඒ මුළු කාලෙම ජීවත් වෙලා තියෙන අවතැන් කඳවුරු නිවසක් නැතුව. අපි ඒ අය තෝරාගෙන එතනත් ගෙවල් 2500ක් හදන්න ලක්ෂ 20 ගානේ දීලා වෙන් කරලා තියෙනවා.
அவர்கள் இருந்ததை விடவும் சிறந்த வீடொன்றை நிர்மாணிப்பதற்கு நாம் முயற்சித்தோம்.
ඒ වගේම වතුකරේ ජීවත් වෙන කඳුකර ප්‍රජාව ඒගොල්ලන්ට නිවාස හදන්න ඉන්දියානු ආධාර සහිතව ආණ්ඩුවත් එක්කලා යෝජනා කරලා.
அதுவே சிறந்தது. தேரர்களே, இந்த வீடுகளை பார்த்தால் அவை வாழ்வதற்கு பொருத்தமானவை அல்ல. பாதிக்கப்பட்டுள்ள இவர்களுக்கு அதை போன்று ஒரு வீட்டை கட்டிக் கொடுப்பதில் பலனில்லை.
එහෙම ගෙවල් 31000ක් හදන්න සැලසුම් කරලා තියෙන වෙලාවක තමයි අපිට මේ ව්‍යසනය විසින් තවත් ගෙවල් 20000ක් 25000ක් කියලා හදන්න සිද්ධ වෙලා තියෙනවා.
ஆகவே நாம் தீர்மானித்தோம் அந்த வீட்டை கட்டிக்கொள்வதற்கு 50 லட்சத்தை வழங்குவோம் என்று. நாம் அந்த நிதியை வழங்க வேண்டும். அந்த வீட்டை நிர்மாணிப்பதற்கான திட்டம் வரையப்பட்டுள்ளது.
අපි කල්පනා කරේ එයා හිටියට වඩා හොඳ ජීවිතයක තියෙන නිවසක් හදලා දෙන්න.
அதன் பின்னர் மற்றும் ஒரு திட்டம் இருக்கிறது. அதனை நாம் 3 கட்டங்களாகவே வழங்குவோம். 20 லட்சம் ரூபாய் வழங்குவோம்.
ඒකනේ හොඳ.
அந்த 20 லட்சத்திற்கு வீட்டை நிர்மாணித்ததும் மிகுதியை நிறைவு செய்வதற்கு 15 லட்சத்தை வழங்குவோம்.
නැත්නම් අපේ හාමුදුරුවනේ මේ නිවාස බලන්නකො ජීවත් වෙන්න පුළුවන් ඒවා නෙමෙයි.
பின்னர் மேலும் 15 லட்சத்தை வழங்குவோம்.
ආපහු මේ විනාශයටපත් වෙච්ච ගෙවල් වලට ඒ වගේ ගෙයක් හදලා දීලා වැඩක් නෑ.
விரைவில் கட்டுங்கள். விரைவில் வீடுகளை கட்ட வேண்டும். ஒருபோதும் நிதியில் தாமதம் ஏற்படாது.
ඒ නිසා අපි තීරණයක් ගත්තා. ඉක්මනින් ඒ නිවාස ටික හදන්න. මොකද සල්ලි වල ප්‍රමාදයක් එන්නේ නෑ.